Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மகளிரின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் ஒரு டாபிக் இருக்கும். ஸோ குரூப் 2 இப்போ வந்து எக்ஸாம் வந்து இன்னும் 80 நாட்களில் வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாமுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தினம் ஒரு மகளிரில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அடுத்தடுத்து ஒவ்வொரு மகளிராக பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராணி மங்கம்மாள் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி ஓல்டு புக்கில் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நியூ புக்கில் இருக்காது, ஓல்டு புக்கில் அதிகமான நியூஸஸ் இருக்கும். ஸோ இவங்களை பற்றி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க பார்க்கலாம். மதுரையை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரின் மனைவி ராணி மங்கம்மாள் ஆவார். கணவன் இறந்தபோது இவரது மகன் அரங்க கிரீட்டின முத்து வீரப்பன் இளம் வயதினனாக இருந்தான். அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்னும் கடமை உணர்வில் ராணி மங்கம்மாள் உடன்கட்டை ஏறவில்லை. உங்களுக்கான கேள்வி, உடன்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு சதி ஒழிப்புன்னு பார்த்துருப்போம்ல, சதி ஒழிப்பு என்பது எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னும், எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது, யாருடைய எந்த ஆளுநரோட உதவியோட நிறைவேற்றப்பட்டதுன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஐநம்ல ஃபிஃப்த் லெசனில் இதை படிச்சிருப்பீங்க. மகன் முத்து வீரப்பன் இறந்ததனால் 1608ஆம் ஆண்டு பேரன் விஜயரங்க சொக்கநாதன் பெயர் அளவில் அரியணை ஏற்றப்பட்டான். பாட்டி மங்கம்மாள் காப்பாட்சியாளராக ஆட்சி பொறுப்பினை ஏற்றார். அதாவது வந்து அவர் மெயின் அரசராகவும் பெயரன், அவருக்கு காப்பாட்சியாளராக கார்டியன்னு சொல்கிறோம்ல இங்கிலீஷில், அந்த இதாகவும் வந்து மங்கம்மாள் அவர்கள் பொறுப்பினை ஏற்றார். திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா கல்குளம் பகுதியில் இருந்த நாயக்கர் படையை தாக்கி அழித்தார். அதாவது ராணி மங்கம்மாளுடைய அந்த படைகள் இருக்கும்ல, அதை வந்து யார் தாக்குறாங்க அப்படின்னா ரவிவர்மா அவர்கள் தாக்குறாங்க. ஸோ வந்து ராணி மங்கம்மாள் பிளான் பண்ணுறாங்க, என்னென்னு நம்மளை தாக்கிட்டாங்க, ஸோ அவங்கள தாக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு படையை திரட்டணும்னு சொல்லி தளபதி நரச பையன் தலைமையில் என்ன பண்ணுறாங்க, ஒரு படையை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போய் திருவிதாங்கூர் படையை வந்து தோற்கடிச்சு திரும்புகிறாங்க. மைசூர் மன்னன் சிக்கதேவராயன் காவிரியின் குறுக்கே அணை கட்டிய போது மங்கம்மாள் தஞ்சை மதுரை கூட்டுப்படை ஒன்றை உருவாக்கினார். அதாவது காவிரி ஆற்றை குறுக்க ஒரு அணை கட்டுறாங்க, யாருன்னா சிக்கதேவராயர். ஓகேங்களா? ஸோ அதை எதிர்க்கணும் இல்லையா, எதிர்க்கிறதுக்காக மங்கம்மாள் என்ன பண்ணுறாங்கன்னா தஞ்சையில் மதுரை கூட்டுப்படை ஒன்றை வந்து என்ன பண்ணுறாங்க, தஞ்சை மதுரை கூட்டுப்படை ரெண்டை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கி அவங்கள தாக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இருந்த போதும் அந்த இதை தாக்கிறதுக்கு முன்னாடியே என்ன ஆகுது அப்படின்னா அங்கே வந்து அதிகமான மழை பொழியுது. ஓகேங்களா? மழை பொழியறதுனால அந்த அணை வந்து ஈஸியாகவே உடைந்து விழுந்துருது. ஸோ வந்து இந்த இதில் நடக்க இருந்த சண்டை வந்து தவிர்க்கப்படுது. சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்தது மட்டும் இல்லாமல் போசேத் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு குருவை வந்து தன்னோட அரசவையில் வரவேற்று விருந்தோம்புறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஆணி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடைபெறதுக்கு ஏற்பாடு செய்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ராணி மங்கம்மாள் அவர்கள். ஆணி திங்கள் அப்படின்றது ஆணி மாதம். கொள்ளிடத்தில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் துன்புற்ற போது அவர்களுக்கு உணவு, உடை, உறையுள் வழங்குவதற்கு ஆணையிட்டார். உங்களுக்கான கேள்வி, உறையுள் என்பது என்ன பொருளில் வரும்?
மத்திய சந்தை, மதுரை கல்லூரி, உயர்நிலைப் பள்ளி கட்டடம், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பழைய அலுவலகம் முதலியவற்றை மங்கம்மாள் கட்டியதாக கூறுகின்றனர். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த பாயிண்ட்ல இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த நேஷனல் ஹைவேக்கு ராணி மங்கம்மாள் பெயர் சூட்டப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலைக்கு தான் ராணி மங்கம்மாளுடைய அந்த பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு அன்னை தெரசா அவர்களுக்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோடதுல வந்து குரூப் 2 அண்டு அது இல்லாமல் எஸ்ஐ ப்ளஸ் அது இல்லாமல் எம்ஹெச்சி, ஓகேங்களா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்காக வந்து தொடர்ந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து மகளிர் போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து இப்போ முடிச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம போட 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 நோட்ஸ் எடுத்து வச்சுருங்க, லாஸ்ட் டைம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.